படிப்போம் நாங்க படிப்போம், திருக்குறளை நாங்க படிப்போம். படிப்போம் நல்லா படிப்போம், திருக்குறளை நல்லா படிப்போம். எல்லாம் நல்லா படிப்பீங்களா? தாத்தாக்கு என்ன நோக்கம்னா, நம்ம பிள்ளைய படிக்க வச்ச மாதிரி எல்லா பிள்ளைங்களையும் படிக்க வைக்கணும். தாத்தா திருவாரூர்ல இருந்து ஒவ்வொரு மாவட்டமா, ஒவ்வொரு ஊரா, ஒவ்வொரு கிராமமா வந்துட்டு இருக்கேன். தாத்தா இன்னைக்கு உங்க பள்ளிக்கு எத்தனையா பள்ளியா வந்திருக்கேன்னா, 2027வது பள்ளியா தாத்தா உங்க பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கேன். தாத்தாவுடைய நோக்கம் நாடு முழுவதும் போகணும், எல்லா பிள்ளைங்களையும் படிக்க வச்சு நல்ல பிள்ளைங்களா உருவாக்கணும் தாத்தாவுடைய நோக்கம். சரியா? இப்ப தாத்தா சொன்னது அப்படியே திருப்பி சொல்றீங்களா? என்றும் நாங்கள் நேர் வழியில் நடக்க திருக்குறளின் சிறப்பை எல்லாம் பாடி நாங்க குறளை படிக்க ஊக்கம் கொடுக்க எங்கள் பள்ளியை தேடி தாத்தா வந்தாரு, Kural Thatha வந்தாரு, படிக்க சொன்னாரு, குறளை படிக்க சொன்னாரு. நல்ல நல்ல கருத்து எல்லாம் திருக்குறளில் இருக்குதுன்னு தாத்தா சொன்னாரு, Kural Thatha சொன்னாரு. நல்லா படிப்பீங்களா? தாத்தா அங்கிருந்து வந்தாரு, பேசினாரு, பாட்டெல்லாம் பாடினா நீங்க மறந்துடக்கூடாது. தாத்தா அன்னைக்கு சொல்லி கொடுத்தாரு, 100 வருஷம் ஆனாலும் நீங்க மறக்க கூடாது. எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்க கூடாது? இனிமே எப்பவுமே திருக்குறளை மறக்க மாட்டீங்க தானே? நிச்சயமா மறக்க மாட்டீங்க தானே? மறக்காதே குறளை மறக்காதே, மறக்காதே குறளை மறக்காதே, சும்மா நீயும் இருந்து விடாதே, சும்மா நீயும் இருந்து விடாதே, திருக்குறளை படிக்க மறந்து விடாதே, மறக்காதே குறளை மறக்காதே. அத்திந்தோம் அத்திந்தோம் திந்தியும் தோந்தன திந்தாதி திந்தோம், எல்லாமே திருக்குறளில் இருக்குடா தம்பி, அதிலே சொல்லாத கருத்து ஏதடா தம்பி, என் பாட்டு வந்தாலே மனம் துள்ளிடும் தம்பி, அத்தனையும் அவன் தானே எனக்கு தந்தது தம்பி, வள்ளுவன் முத்தாக தந்த பாட்டு படிச்சேன், பாட்டுல பல.